சொல்லி நான் பெரியவங்க சொல்லித்தான் கேட்டிருக்கிறேன். இருந்தாலும் என்னோட சுயநலத்தில் அப்படி வந்ததில்லை. அதை சொல்லி கேட்டிருக்கிறேன். நான் என்னென்னா அப்போ சொல்லியிருக்கிறாங்க எனக்கு அம்மா இழைக்கிறதுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா, காடை கடத்தூர், கண்ணாடி புத்தூர், என்ன நல்ல கடத்தூர், அந்த ஊரில் மருதகாளி அம்மா, அந்த அம்மாளுக்கு திருக்கல்யாணத்தை வச்சு இப்போ அழைப்புக விடுறாங்க.
ம்.
அவங்களோட அக்கா தங்கச்சிகளுக்கு அழைப்புக விடுறாங்க. கொங்கூரில் இருக்கும் கொங்காளி அம்மா, அந்த கொங்காளி அம்மாளுக்கு எப்படி விடுறாங்க அழைப்புண்டா, அம்மா மருதகாளிக்கு அழைப்புக திருக்கல்யாணத்தினால இங்கே கடத்தூரில் இருக்கும் பெரியோர் சின்னோர்களும் சேர்ந்து
நானும்
அரிசி கொண்டு பருப்பு கொண்டு குடியான பேர்களும் குருக்கள் ஐயரு சாம்பாக்க வேறு காணியாள கவுண்டர்களும் எல்லாரும் சேர்ந்து அம்மாளுக்கு அரிசி கொண்டு பருப்பு கொண்டு அம்மா இழைக்க வந்திருக்கிறாங்க வாங்க.
மூணு கரை நல்ல ஒரு தொழில் என்ன தொழில் ஐயா கை கால் காடு இல்லக்கா, எனக்கு என் மனசுக்குள்ள ஒரு உண்டானது என்ன தெரியுமா? நான் டெய்லியும் போய் வேலை செஞ்சாலும் காடு நானும் போகிறேன், வேலை செய்கிறேன், கொண்டாந்து செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா நம்ம மூணு பிள்ளைகளை கரை சேர்த்த முடியுமாக்கா?
அப்போ அதே மாதிரி அழைப்பு விடுறவங்க கொங்கூரில் இருக்கும் கொங்காளி அம்மனுக்கு நம்ம மருதாய்க்கு கடத்தூரில் திருக்கல்யாணத்தினால அப்போ என்ன செய்கிறாங்க, அப்போ அந்த அம்மாளுக்கு திருக்கல்யாணம்னு சொல்லி அழைப்பு விட்டோன்னே அந்த அம்மாளுக்கு அப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆனையை விடட்டுமா, ஆனை தந்தியில் அனுப்பட்டுமா, குருதையை விடட்டுமா, குருதை தந்தியில் அனுப்பட்டுமா, சண்டீரை அனுப்பட்டுமா, சண்டீரை தாட்டட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
4 3 நாளைக்கு 3 நாளைக்கு சேர்த்த முடியாதுல்ல. ஒரு ஏதோ ஒரு தொழில் அவருக்குன்னு ஒரு தொழிலுக்காக இந்த தொழில் சும்மா வேலை நீ செய்கிற தொழிலை
அப்போ சொல்லையில் அப்போ எப்படி சொல்கிறாங்க, மறுக்கா
நீ உழைக்கிறவு நினைக்கிறவு குடும்பத்துண்டான இந்த பிள்ளைகள் செலவை 1000 பேருக்கு கடமைன்னு கூட அந்த தொழிலை
கட்டிச்சோறு கட்டாதே, கடும்பயணம் போகாதே, வேட்டைண்டு போகாதேக, விருந்துண்டு போகாதேக, சாதிண்டு போகாதேக, சராளமுண்டு போகாதேக, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது.
அதே மாதிரி நினைக்காத ஒரு
அம்மாளுக்கு உலக்க சத்தமாகாது, உரல் சத்தமாகாது, மஞ்ச தட்டுறதாகாது, சட்டி தாளிக்கிறது ஆகாது.
நான் நினச்சிருக்கிறேன், ஆளா பிறந்திருந்தா இந்த தாட்டி ஆடி அமாவாசை தாத்தா
கடும் பத்தியா இருந்து பாய் படுக்க வீடு வாச சுத்தம் பண்ணி அப்போ காளியம்மாளுக்கு குருத மேலே ஏறி குலவையிட்டு வருவான், ஆனை மேலே ஏறி அலங்கரித்து வருவான்.
அமைஞ்சிச்சுன்னா அவருக்கு நான் இந்த தொழிலுன்னு சொல்ல, அவருக்கு ஒரு நல்ல இது பிள்ளைகளை கரை சேர்த்துற அளவுக்கு ஒரு வருமானத்தை கொடுத்தேன்னா போதும்.
பச்சை வெடிகளும் பகவெட்டி வானங்களும் நீல வெடிகளும் நிலவெட்டி வானங்களும் அவ அம்மாளை திருக்கல்யாணத்துக்கு கொங்கூரில் இருக்கும் கொங்காளி அம்மா வாரா, கொங்காள ஈஸ்வரி வாரா.
கை கால் சுகம் காடு கட்டாலும் தொழிலே இல்லைனாலும் எல்லாரும் வேலை கிடச்சா ஒரு பாடுபட்ட ஒரு 500 ரூபா வச்சாரா பொங்காளி வச்சா வேண்டாம்.
வரும்போது அப்போ அதே மாதிரி அந்த அம்மா வந்து யாரை அழைச்சிட்டு வாரா, தாராபுரத்தில் இருக்கும் தில்லாபரி அம்மாளை.
4 நாளைக்கு வேலை 4 நாளைக்கு வேலை. அதே மாதிரி என்னடா நம்ம நினைச்சிட்டு
தாராபுரத்தில் இருக்கும் தில்லாபரி அம்மாளை வந்து அம்மா நம்மளுக்கு கட்டி ஆனை அனுப்பியிருக்கிறாங்க, ஆனை தந்தம் அனுப்பியிருக்கிறாங்க, சண்டீர் அனுப்பியிருக்கிறாங்க, சண்டீரில் ஆள் அனுப்பியிருக்கிறாங்க, குருதை அனுப்பியிருக்கிறாங்க, குருதை மேலே ஆள் அனுப்பியிருக்கிறாங்க.
பாடப்பட்டோம்.
நம்ம அல்ல ஆனை மேலே ஏறி அலங்கரித்து குருதை மேலே ஏறி குலவை விட்டு நம்மளுக்கு நீல வானங்களும் நிலவெட்டி வானங்களும் பச்சை வெடிகளும் பகவெட்டி வானங்களும் எல்லாம் நம்மளுக்கு அனுப்பியிருக்கிறா நம்ம அக்கா. நம்ம போகலான்னா அதே மாதிரி அந்த தில்லாபரி மேரி குருதையில் எங்கே வாராங்க, திருச்சியில் இருக்கு சோட்டானிக்கரையில் அந்த அம்மா பகுதி அம்மா. அந்த அம்மாவை வந்து காடகடத்தூர் கண்ணாடி புத்தூர் நல்ல கடத்தூர். அங்க நம்ம மருதகாளிக்கு திருக்கல்யாணமடி அக்காளுக தங்கச்சிக நீங்க வந்து நம்ம போலா வாங்க, நம்மளுக்கு ஆணை அனுப்பியிருக்கிறாங்க. நீல வானங்களும் நிலவெட்டி வானங்களும் குருதையில ஏறி பச்சை வெடிகளும் பகவெட்டி வானங்களும் அனுப்பியிருக்கிறாங்க வாங்கடின்னு சொல்லி அப்போ அந்த அம்மாளுக்கு அதை சொல்லி பகுதி அம்மனும் ஏறிட்டா.
இது
அப்போ அங்கேருந்து எங்கே வாராங்க? பொன்னழகிக்கு வாராங்க. பொன்னழகு அழகுநாச்சிக்கு வாராங்க.
இப்படி திரும்ப.
பொன்னழகு அழகுநாச்சிக்கு வாராங்க.
ம்.
அந்த பொன்னழகு அழகுநாச்சிட்ட வந்து அதே மாதிரி மருதகாளி கோயிலில் அம்மா நம்ம கடத்தூரில் இருக்கும் மருதகாளி தாய்க்கு நம்ம கொங்கால ஈஸ்வரிக்கு அழைப்பு விட்டு நம்மளையெல்லாம் வந்து அழைச்சி ஆனையில் குருதையில் நம்ம போகிறோங்க, நம்ம போகலாம் வாந்தங்கச்சி அக்கா அப்படின்றோன்னே அழகுநாச்சி பொன்னழகி அவங்களும் ஏறிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ அவங்க எங்கே வாராங்க? அப்போ கணியூரில் இருக்கிற அம்மா காடாம்பரி அம்மா, காடாம்பரி அம்மாள்கிட்ட வந்து நம்ம கடத்தூரில் இருக்கிற மருதகாளிக்கு திருக்கல்யாணம் நம்ம போலாமடி தங்கச்சி அக்காளுக்கு அப்படின்னு சொல்லையில அந்த அம்மாளும் ஏறிச்சு குருதையில். அதே மாதிரி அந்த அம்மா ஏறி எங்கே வருது? எடச்சியம்மன் கோயில் வருது, மடத்துக்குளச்சேரி. அந்த ஆத்தாட்ட வந்து எடச்சி ஆத்தாள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நம்ம மருதகாளி தாய்க்கு திருக்கல்யாணம் மாமா நம்ம கொங்கால ஈஸ்வரிக்கு ஆனை அனுப்பி ஆனை மேலே ஆள் அனுப்பி குருதை அனுப்பி குருதை மேலே ஆணை அனுப்பி பச்சை வெடிகளும் பகவெட்டி வானங்களும் நீல வெடிகளும் நிலவெட்டி வானங்களும் அவங்க தாட்டி விட்டு நம்ம அக்கா கூட்டிகிட்டு வருது, வா போகலாம் அப்படின்னு. அப்போ எடச்சி அம்மாவும் ஏறியாச்சு. அப்போ வாராக நம்ம மருதகாளிக்கு வாராக. அங்கேருந்து குருதை இழைக்கும், குருதை மேலே வாராக.
ம்.
குருதை மேலே ஏறி வந்தால் நம்ம மூங்கத்தூருக்கு போவாங்க. இந்த அம்மாவை அழைக்கிறது அங்கே இருந்துதான் அந்த அம்மாவை அழைச்சி வருந்தி அந்த மருதகாளி தாய் கோயிலுக்கு வரும் இன்னைக்கு ஒரு முளை நாக்கு வெளியே வர்றது குருதைக்கு. அப்போ வரும்போதும் அப்போ இவக இங்கே அழைக்கிறாங்க. எப்படி அழைக்கிறாங்கடா, நம்ம மருதகாளிக்கு திருக்கல்யாணம், வீடு வாசல் சுத்தம் பண்ணி பாய் படுக்க சுத்தம் பண்ணி சட்டி தாளிக்கக்கூடாது, நெல் விதைக்கக்கூடாது, மஞ்சள் தட்டக்கூடாது, தோசையை சொய்யும் சொய்யின்னு சுடக்கூடாது, இதெல்லாம் நல்லா இருந்து நல்ல விதமாக சுத்தமாக இருந்தேங்கண்டா உங்களுக்கு சம்பமாக வாழ வச்சு நம்ம மருதகாளி சம்பத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, மருதகாளியாத்தாளுக்கு நம்ம வைய மலைக்கு தாட்டுறவங்க அங்கே அவங்கள எப்படி சொல்கிறாங்க, அந்த மருதகாளிக்கு மின்னுக்கு பெரிய தனக்காரர்களுக்கு சொல்கிறாங்க.
எதுக்கு அம்மாட்ட போய் சண்டை
நம்ம மருதகாளியாத்தாளுக்கு பச்சை பந்தை போட்டு கரும்பு வச்சு பந்தை போட்டு இளநி வச்சு வாழை வச்சு இத்தனைகளும் மாந்தோரணம் கட்டி வாழை மரம் கட்டி பந்தல் போட்டு நம்ம மருதகாளிக்கு 15 நாளைக்கு விரதம் இருந்து 15 நாளைக்கு பாய் படுக்கை இல்லாமல் படுத்தவங்க கீழே படுத்து எழுந்திரிச்சு அவங்க அந்த அம்மாளை வணங்கினவங்களுக்கு
என்ன பேசுனாங்க? வாய் பேசாத புரியாத இதுல என்ன காரணம்?
சம்பமாக வச்சு அவ சகல சம்பத்து கொடுத்து வாழ வைப்பா நல்லா. அப்போ அந்த இதில் இது எல்லாமே வரும் சாமியை அழைக்கல, மருதகாளி அழைக்கல சொல்லுவாங்க. மருதகாளிக்கு திருக்கல்யாணத்தினால பாய் படுக்கை சுத்தம் பண்ணி வீடு வாசல் சுத்தம் பண்ணி எதுவும் பண்ணாமல் நீங்கள் நல்ல விதமாக இருந்து அம்மா அழைக்க வாராகம்.
அப்புறம் மறுபடியும் 2 வாரத்துக்கு அந்த சோறு அது பழகி போயிருது.
அவங்களுக்கு அம்மா அழைக்கையில் எப்படி அழைக்கிறாங்கன்னா நம்ம மருதகாளிக்கு திரு.